ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் திமுக தெற்கு நகர் வார்டு அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பாக அமைப்பாளர்கள் அறிமுக கூட்டம் திமுக தெற்கு நகர் இளைஞரணி அமைப்பாளர் துரைமுருகன் ஏற்பாட்டில் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நகர்மன்ற தலைவர் சேது கருணாநிதி தலைமை தாங்கினார். இளைஞரணி மாநில துணை செயலாளர் அப்துல் மாலிக் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் வேலூர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கணேஷ்குமார், வேலூர் துணை அமைப்பாளர்கள் ரங்கநாராயணசாமி, பாரதி ராஜா, பாஷில், அப்துல் அஜீஸ், ராமநாதபுரம் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் ராஜா, துணை அமைப்பாளர் சன் சம்பத்குமார் உட்பட திமுக இளைஞரணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே. கழக தலைவர் வாழ்கவே. கழக தலைவர் வாழ்கவே. கழக தலைவர் வாழ்கவே. இளம் தலைவர் வாழ்கவே. இளம் தலைவர் வாழ்கவே. இளம் தலைவர் வாழ்கவே. இளம் தலைவர் வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே. கழக இளைஞரணி வெல்க.